இப்போ இந்த பக்கம் யார் இருக்காங்கிறத நாங்கள் கணிச்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்குள்ள ஃபயரிங் ஆகிடக்கூடாது.
ம்.
பக்கத்தில் உட்காந்து அந்த பிள்ளைய சண்டை பிடிக்கிறதெல்லாம் இது என்ன ரைஃபிள், இது என்ன இது எல்லாம் கேட்பேன்.
ம், ம்.
எல்லாம் அவர் தனியாக எல்லாம் கூட இருக்கவங்களாம் எல்லாமே வந்து என் மேலே பொறாமப்படுற மாதிரி இருக்கும். உண்மையாக அப்படிதான் இருக்கும். அந்த முஸ்லீம் மூணு பேர்த்த பிடிக்கிறாங்களுங்க அந்த போலீஸ் இன்ஃபார்மர் ஆகி, அது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் விடுறாங்க.
ம்.
முஸ்லீம் பசங்க உள்ள வச்சு கொண்டு விட்டாரு, சிக்கா தனக்கு தனக்கு கெட்ட பேர் ஆகிருக்குன்னு தான் அனுப்பிச்சி விட்டுறாரு.
பிரச்சனை ஆயிடும்.
இனிமேல் டேரக்டர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐயோ அப்படி வந்ததுங்க, வெளில வந்ததுங்க, அவர் தமிழ்ச்செல்வன் அப்படியே சம்மர் சாட் அடிச்சு வந்தாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதை கேட்டு நாங்கள் சிரிச்சுட்டே இருப்போம்.
அதாவது வீரப்பனோட நீங்க ம- ம- இருந்திருக்கீங்க, போயிட்டு போயிட்டு வெளியில வந்திருக்கீங்க. உங்க மேல அதீத பாசம் வச்சிருந்தாரு. வீரப்பனை பொறுத்த வரைக்கும் எந்த அதிகாரி எஸ்டிஎஃப்ல எந்த அதிகாரி மேல மிகுந்த கோபமா அஹ், இருந்திருக்காரு?
அவர் ஒரு மோகன் நவாஸ்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அவர் எஸ்ஐ யாசனூர் எஸ்ஐ எஸ்ஐ இருந்திருப்பார் போல.
ம். ம்.
அவர் மக்களை எல்லாத்தையும் ரொம்ப கொடுமைப்படுத்தியிருப்பார் போல இருக்கு. அப்போ நான் எங்களுக்கு வந்து